அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பாட்டாளிகளின் சின்னம் உதயசூரியன். பாட்டாளிகளின் சின்னம், பாட்டாளிகளின் சின்னம். வெல்லட்டும், வெல்லட்டும், இந்தியா கூட்டணி வெல்லட்டும், இந்தியா கூட்டணி வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
மறையுதுங்க.
ஓட்டு ஓடுங்கக்கா ஓட்டு ஓடுங்கண்ணா ஓட்டு
சொன்னால பார்த்து.
ஓடுங்கக்கா ஓட்டு ஓடுங்கண்ணா ஓட்டு ஓடுங்கக்கா ஓட்டு ஓடுங்கம்மா ஓட்டு ஓடுங்கக்கா ஓட்டு.
வாக்குகளை சேகரிப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றார்கள். உதயசூரியன், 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 உதயசூரியன்.
கழகத்துடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டின்
கொஞ்சம் வைடு பாருங்க,
கொஞ்சம் தள்ளுங்க, உள்ள வந்து
பொன்னான திட்டங்களை எல்லாம் தமிழ்நாட்டிலே செயல்படுத்தி பொன்னான ஆட்சி நடத்தி வருகின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்
அவர் எடுத்து தலைவர் தளபதி அவர்கள் அறிவித்து இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளராக கோவை நாடாளுமன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக போட்டியிடுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர், வெற்றி வேட்பாளர், பல லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்திலே எதிர்த்து நிற்கின்ற அனைத்து வேட்பாளர்களையும் டெபாசிட் இழக்கக்கூடிய அளவுக்கு வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர் நம்முடைய கணபதி ராஜ்குமார் அவர்களை ஆதரித்து நம்முடைய மாண்புமிகு கழக தலைவரின் ஆணைக்கிணங்க தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய மாநில செயலாளர், கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்களை பல லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்வதற்கு களத்திலே இறங்கி பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். நம்முடைய கூட்டணியினுடைய அனைத்து தலைவர்களும் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். இன்னும் சற்று நேரத்தில் வந்து பீளமேட்டில் தேர்தல் பணிமனை திறப்பு விழா நடைபெறவிருக்கிறது. அதை அடுத்து நம்முடைய வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் நம்முடைய மாண்புமிகு அமைச்சருடைய ஆலோசனையில் வழிகாட்டுதலில் கோவை மாநகராட்சி ரேஸ்கோர்ஸ் பந்தய சாலைக்கு கிழக்கு
கூட்டணியிலே அங்கம் வகித்துக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்றைக்கு இந்தியாவே உற்று நோக்கும் கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே முதல்வர் அவர்களால் அடையாளம் காணப்பட்டு இன்று வேட்பாளராக கணபதி ராஜ்குமார் ஆகிய நான் வரும் நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிடுகிறேன். இந்த துவக்க விழாவிலே கலந்து கொண்டு இங்கு தேர்தல் பொறுப்பாளராக சுழன்று சுழன்று பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அண்ணன் திரு ராஜா அவர்களே மற்றும் மாநகர் மாவட்ட கழகத்தின் செயலாளர் அன்பு அண்ணன் கார்த்திக் அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய மயூரா ஜெயக்குமார் அவர்களே, விடுதலை சிறுத்தை குரு அவர்களே மற்றும் வடவள்ளி சண்முக சுந்தரம் அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து மகளிர் தொண்டர்கள், கூட்டணி தலைவர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதே போல மக்கள் நீதி மய்யம் போன்ற அனைத்து கூட்டணி சிபிஐ, சிபிஎம் தோழர்கள், மதிமுக, கொங்குநாடு மக்கள் கட்சி, IUML மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய தொழிற்சங்கத்தினர் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வரக்கூடிய தேர்தல் முக்கியமான ஒரு தேர்தல். அதாவது கோட்டை கோட்டை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களை ஓட ஓட விரட்டும் நேரம் வந்துவிட்டது. இந்த தருணத்திலே முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டதை போல இந்த தொகுதியிலே நாம் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று வெற்றியை தலைவருக்கு காணிக்கையாக செலுத்துவோம் என்று சொல்லி அனைவரும் உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வருகை புரிந்த அனைவரும்
கோவை மாநகரத்தினுடைய வளர்ச்சி பணிகளுக்காக டெல்லி பட்டணத்திலே குரல் கொடுப்பேன் என்று உறுதி தந்து ராஜ்குமார் அவர்கள் கும்பிட்ட கரங்களோடு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள். நம்முடைய தொழில் மாநகரமாம் கோவை மாநகரத்திலே மதவெறி கும்பல் மெதுவா போங்க, மதவெறியர்களுக்கு மாமன் மைத்துனர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த புண்ணிய பூமியிலே ஒருபொழுதும் மதவெறி கும்பல்களுக்கு அனுமதிய மேயர் அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உதயசூரியன் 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 சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இதோ முதல் நாள் சுற்றுப்பயணத்தை இந்த வடவள்ளி பகுதியிலே இருந்து துவக்கியிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, அவர் கண்டெடுத்த சின்னமாம் ஸ்லோக போங்க. உதயகளை கழகத்தை தந்திட்ட சின்னமாம் உதயராக முன்னாள் மேயராக மாநகர மக்களுக்கு அறிமுகமாகி இருக்கக்கூடிய படித்த பண்பாளர் முனைவர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய சின்னம் தமிழ்நாட்டினுடைய தொழில்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் TRB ராஜா அவர்கள் தலைமையிலே நம்முடைய வெற்றி வேட்பாளர் இதோ வருகை தந்து கொண்டு கட்சி, கம்யூனிஸ்ட் இயக்கம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், அதே போல இருக்கக்கூடிய ஆதித்தமிழர் பேரவை, விடுதலை சிறுத்தைகள், இன்னும் சிறுபான்மை இயக்கங்கள், கிறிஸ்தவ அமைப்புகள், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, தந்தை பெரியார் திராவிடர் கழகம், திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி வரக்கூடிய அண்ணன் தளபதி MK Stalin அவர்களுடைய நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சிக்கு வலு சேர்த்திட உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள். மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய், மகளிருக்கு கட்டணம் இல்லாமல் இலவச பேருந்து, காலை சிற்றுண்டி திட்டம், இன்னும் ஏராளமான திட்டங்களாம் 48 மணி நேரம் நம்மை காக்கும் தொழில் வளத்தை பெருக்கி காட்டிட ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு நம்முடைய கோவையினுடைய மண்ணின் மைந்தர் முன்னாள் மேயர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் படித்த பட்டதாரி.